வணக்கம் Tradersasi. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தலாங்க. கடந்த ஒரு பத்து வீடியோ வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் ட்ரேட் பண்ணுறத உடனடியாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஒருவேளை நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக வந்து இருந்தீங்க, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறீங்க, ஏதோ ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ட்ரேடை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்குது, எனக்கு இது என்னன்னே புரியலைங்க, நான் புதுசாக இப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளார வர்றேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே ட்ரேடு பண்ண வேண்டாங்க. ஒரு ஆறு மாதம் மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் ரிப்பீட்டடாக என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு சார்ட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு சார்ட், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சார்ட், நல்ல மூமெண்ட் இருக்கிற சார்ட். ஸ்டாக் எடுத்துக்கிறீங்களா? nifty ஃபிஃப்டியில் எது வந்து அதிக வெயிட்டேஜ்? ரிலையன்ஸ். அப்போ நான் ரிலையன்ஸ் எடுத்துக்கிறேன். வேறு எதுவுமே நான் பார்க்கல, வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம், ரிலையன்ஸ் மட்டும். இல்லை நான் இண்டெக்ஸ் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் ரொம்ப அக்ரெசிவான ட்ரேடர் நான், banknifty எடுத்துக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு வந்து காமாக அப்படி ட்ரேட் ஆகிட்டு இருந்தால் போதும், nifty எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஆப்ஷன் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். பட் ஆனால் ஒரு சார்ட் தான். ஐதர் nifty எடுங்க, இல்லைனா banknifty எடுங்க. இல்லை நான் கமாடிட்டி பண்ணுறேன், ஆயில் எடுத்துக்கோங்க, இல்லை கோல்டு எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொல்கிறது ஒரே ஒரு சார்ட். இத்தனை சார்ட் பார்க்கவே பார்க்காதீங்க. ஒரே ஒரு சார்ட், ஒரே ஒரு ஜேர்னல். இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்னால் இண்டெக்ஸ் தான். இண்டெக்ஸில் banknifty மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு சார்ட் எடுத்துக்கோங்க. ஒரு சார்ட் எடுத்துகிட்டு ப்ரீவியஸாக போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ், ப்ரீவியஸாக வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் you mark the support areas, resistance areas, trendlines வரைஞ்சி பழகுங்க. அப்போ அந்த சப்போர்ட்டை நீங்கள் வரைஞ்ச உடனே அந்த சப்போர்ட்டுக்கு வந்து மார்க்கெட்டு வந்து வந்தோடனே எப்படி ரியாக்ட் ஆகிருக்கு, இப்படி வந்தோடனே இப்படி போயிருக்கா, இல்லை இப்படி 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 வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி போயிட்டு அப்புறம் இப்படி வந்துட்டு அப்புறம் போயிருக்கா, ஒரே அடியாக கீழே போகிற மாதிரி போயிட்டு அப்படி மேலே வர மாதிரி வந்துட்டு இப்படி வந்து இப்படி போயிருக்கானா, அப்சர்வ் பண்ணுங்க. நீங்கள் இதை மட்டும் ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும். ஆறு மாதத்துக்கு ஒன்லி அப்சர்வேஷன் தான், நோ ட்ரேட்ஸ். நான் பழகிட்டேன், எனக்கு புரிஞ்சிச்சு ஒரு மாதத்துலேயே, ஆஹா புரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட்டில் வந்துட்டு போகும்போது ஐநூறு விதமாக போவான், ஐநூறு விதமாக போவான். இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப காலேஜ் ஃப்ரெண்டாக இருப்பான், பார்த்தே அஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு நல்ல கூட்டத்தில் நடந்து போய்கிட்டு இருப்பான், நடந்து போய்கிட்டு இருப்பான், உங்களை உங்களை நோக்கி கூட வரமாட்டான், நடந்து போய்கிட்டு இருப்பான். பின்னாடி பார்த்தே அது நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தெரியுது அப்படின்னு தோணும். எப்படி?
ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கோ வந்திருக்கிறோமே, நீங்கள் ஷார்ப்பாக இருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கோ வந்திருக்கிறோமே, எதுக்கு வந்தோன்னு கூட தெரியாது உங்களுக்கு. ஆனால் எதுக்கோ வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உங்கள் மைண்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு பேட்டர்னாக பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பத்து மரத்தை வந்து கட் பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு பில்டிங் புதுசாக கட் பண்ண கட்டிட்டாங்க. அந்த இடத்துக்கு போனோன்னே தெரியும், இல்லையே இந்த இடம் இந்த மாதிரி இல்லையே, வேறு மாதிரி. எப்படி அந்த பேட்டர்ன் உங்களோட மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நான் இந்த பேட்டர்ன்ஸை வந்து நான் வந்து உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறேன். ஐநூறு விதமாக வரும். ஐநூறு விதத்தில் பத்து விதமாக வர்றது மட்டும் திரும்ப திரும்ப வரும். திரும்ப திரும்ப பத் ஐநூறு விதமாக வரும். ஆனால் அந்த ஐநூறில் செலக்டிவாக ஒரு பத்து மாதிரி விஷயம் வந்து ஒரே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வருவான், போயிடுவான், இப்படி வருவான், மேலே போகிற மாதிரி போவான், கீழே வர்ற மாதிரி வந்துட்டு அப்புறம் போயிடுவான். அப்புறம் இப்படி வருவான், கீழே உங்களை ஏமாற்றி போகிற மாதிரி போயிட்டு அப்புறம் மேலே போய் இப்படி போயிடுவான். இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல முறை நடந்திருக்கும், பல முறை நடந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, இதெல்லாம் எதுக்கு எங்களை பார்க்க சொல்கிறீங்க? அதான் நான் கேள்வி. ஏன்னா நான் தான் உங்ககிட்ட மெசேஜில் கேட்குறமே, என்ன என்ன தெரியுமா கேட்குறீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணுமோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் குறை சொல்லலைங்க, பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க எல்லாருமே இந்த விஷயத்தில் முதல்ல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மற்ற எல்லாம் மறந்துடுங்க, மற்ற எல்லாம் மறந்துடுங்க. என்ன பிளாட்ஃபார்மில் சார் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க, கோல்டு என்ன இப்போ ப்ரோக்கரேஜில் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் எப்படி பண்ணுறீங்க, இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன், பிட்காயின் நான் பண்ணிகிட்டே இருக்கிறேன், கோல்டு பண்ணலாமா, இண்டிகேட்டர் இந்த இண்டிகேட்டர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, ஹெட்ஜிங்கை வந்து எப்படி பண்ணுறாங்க, லிக்விடிட்டி கிராப்னா என்ன, ஐசிடி கான்செப்ட்னா என்ன, இந்த ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் என்ன தான் வித்தியாசம், நான் அதை பார்க்கவா இதை பார்க்கவா, ஸ்விங் ட்ரேட்னா எப்படி பண்ணுறது, ஸ்கால்பிங் எப்படி பண்ணுறது, நியூஸ் ட்ரேடிங் எப்படி பண்ணுறது. ஐயா நீங்கள் அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து இதுதான். இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்துடும்.